மகாஜனங்களே எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. உடனே அவரை பிடிக்காதவங்க, அவர் மேலே வன்மத்தை கேட்குறவங்க எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட போன வாரமே தயார் பண்ணி வச்சுருப்பீங்க ஒரு பத்து பக்கத்துக்கு படம் நல்லா இல்லைன்னு. அப்படியே இல்லைன்னா அந்த ஜெயிலருக்கு பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த படத்தை வந்து மோகன்லால், சிவராஜ் சிவராஜ்குமாரா, சரி அவர், அப்புறம் இன்னொருத்தர், நிறைய பேர் நிறைய பேர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்திட்டாங்கோ அப்படின்னு. அதே மாதிரி இந்த படத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஆ இந்த படத்தில் வந்து ஆமீர் கானு, உபேந்திரா, நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் அப்படின்னா எல்லாரும் இருந்தாங்க, அவங்களாம் முட்டு கொடுத்து தூக்கிட்டு நிறுத்திட்டாங்கன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லணும்னா பல நடிகர்கள் ஆமீர் கான், உபேந்திரா, சத்யராஜ் சார், இவங்க எல்லாம் பல தமிழ் படத்தை முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்திட்டு வெள்ளி விழா, வருட விழா, பத்து வருஷ விழா அப்படின்னு கொண்டாடின மாதிரி மனசாட்சியே இல்லாமல் ரிவ்யூ பண்ணுவீங்க, வன்மத்தை கக்குவீங்க. இதில் இன்னொரு ஆ அப்புறம் லாஸ்ட்டாக ஆ நம்ம நாகார்ஜுனா ஐயா லாஸ்ட்டாக ஒரு படம் பண்ணார் தனுஷ் கூட. அவர் எப்படி முட்டு கொடுத்து அந்த படத்தை தூக்கி நிறுத்தினார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு நடிகரை பிடிக்குன்னா படத்தை பார்க்காதீங்க. படம் பார்க்காமே வன்மத்தை கக்கிற இந்த வேலையை மட்டும் தயவுசெய்து எந்த நடிகருக்கும் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரே சட்டையை போட்டுக்கிட்டு மாற்றி சட்டை போடாமல் தோச்சி தோச்சி அதே போட்டுக்கின்னு எல்லா படத்தையும் நல்லா இல்லைன்னு சொல்கிறவரும், அப்புறம் எல்லா படத்தையும் பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு கத்தி சொல்கிறதுக்கும் சொல்கிறேன், உண்மையான விமர்சனம் பண்ணுங்க. அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும். பிடிக்குது பிடிக்கல, பிடிக்கலையா தூக்கி போட்டு போயிட்டே இரு. உங்களை யாரும் கூப்பிடல இங்கே தேட்டருக்கு, ஐயா வாங்க வாங்க அப்படின்னு. அப்புறம் ஃபோனில் பார்ப்பேன், பேனில் பார்ப்பேன்ற என்ன, நீ எதில் வேணால் பார்த்துக்க, நாங்கள் கேட்டோமா? நாங்கள் கேட்கலையே. அது இது வந்து உடனே ஆ எனக்கு வந்து உடனே கழுவி கழுவி கமாண்டில் ஊற்ற வருவீங்க. ஆ இவன் ரஜினி ரசிகர் போல. நான் ரஜினி ரசிகர் இல்லை, நான் சினிமா ரசிகன். கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறவங்களோட வலி வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், வன்மத்தை கக்கிறத தயவுசெய்து நிறுத்துருங்க. அப்படி கக்குனீங்களா அந்த வன்மம் திரும்ப உங்களுக்கே வந்து சேரும். தன்வினை தன்னை சுடும். ஓகே, வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.